ஒரு வேண்டுகோளுங்க, நான் கெஞ்சி கேட்குறேன், தாழ்மையோடு கேட்குறேன். முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு பாரதியார் சொன்னாங்க. இது எவ்வளோ உண்மைன்னா, எங்கே பார்த்தாலும் English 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 தெரியாதவங்க கூட அதை திக்கி திணறி இங்கிலீஷில் பேச தான் ட்ரை பண்ணுறாங்க. தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருக்கத்தக்கதாக நினைக்கிறாங்க. வந்து எனக்கு இங்கிலீஷில் பேசுகிற அவசியம் புரியுதுங்க சத்தியமாக. நான் ஸ்கூலில் காலேஜில் எல்லாம் வந்து எவ்வளோ அவமானப்பட்டிருக்கேன், எவ்வளோ வாட்டி அழுதுருக்கேன் இங்கிலீஷ் தெரியாமல், அப்படியே வந்து கூனி குறுகியிருக்கேன். அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது, அது எனக்கு கவலையும் கிடையாது. நான் தமிழன், நான் எங்கே போனாலும் தமிழில் பேசுகிறேன். அது மாதிரி நான் உங்ககிட்ட கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தமிழில் பேசுங்க. எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேச.